சர்வதேச அளவிலான வங்கிகள் மற்றும் நிதி நிறுவனங்களுக்கு சிறந்த தீர்வுகளை வழங்கி வரும் பான்ஃபிகோ நிறுவனம் கோவையில் தனது கிளை அலுவலகத்தை துவங்கியது. சென்னைக்கு அடுத்தபடியாக அதிவேகமாக தகவல் தொழில்நுட்ப வேலை வாய்ப்புகள் கோவை நகரில் அதிகரித்து வரும் நிலையில், சர்வதேச அளவில் நிதி தொடர்பான தீர்வுகளை வழங்கி வரும் பான்ஃபிகோ நிறுவனம் தனது அலுவலகத்தை கோவையில் துவங்கியுள்ளது. கோவை அவிநாசி சாலையில் துவங்கப்பட்டுள்ள புதிய அலுவலகத்தை முன்னாள் அமைச்சரும் அதிமுக சட்டமன்ற உறுப்பினருமான எஸ் பி வேலுமணி திறந்து வைத்தார். உடன் சட்டமன்ற உறுப்பினர்கள் கே ஆர் ஜெயராம், அம்மன் அர்ஜுனன் ஆகியோர் உடனிருந்தனர். வங்கிகள் மற்றும் நிதி தொழில்நுட்ப நிறுவனங்களுக்கு தனித்துவமான சிறந்த தீர்வுகளை வழங்கி வரும் பான்ஃபிகோ நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி கண்ணன் ராசப்பன் கூறுகையில், இங்கிலாந்து, ஐரோப்பா மற்றும் பிரேசில் என சர்வதேச அளவில் செயல்பட்டு வரும் இந்நிறுவனம் உள்ளூர் இளைஞர்கள் தங்கள் திறமைகளை பயன்படுத்துவதற்கும் புதுமைகளை உருவாக்குவதற்கும் வாய்ப்பாக அமையும் என நம்பிக்கை தெரிவித்தார்.